இப்பொழுது இணைந்திருக்கக்கூடிய அதிதி யார் என்றால், பொதுவாகவே நம் அனைவருக்கும் நமக்கு பிடித்த ஒரு துறையில் நாம் முழுமையாக இறங்கி அதில் சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கும். அவ்வாறு எங்களுக்கு பிடித்த துறையில் நாங்கள் முழு முயற்சியை போட்டு சாதிப்பது என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகளை எல்லாம் தாண்டித்தான் வர வேண்டும். அதுவும் ஒரு பெண்ணாக இருந்தால் இன்னும் பல பிரச்சனைகளை தாண்டி வர வேண்டியிருக்கும் இந்த சமூகத்தில். ஒரு பெண்ணாக தனக்கு பிடித்த பல துறைகளில், அதாவது ஒரு துறை இல்லாமல் பல துறைகளில் தொடர்ச்சியாக வெற்றி பயணம் நடத்தி கொண்டு வருபவர் தான் எங்களுடைய அதிதி. இவர் ஒரு கல்வியாளர், சமூக சேவையாளர், சுய தொழில் முனைபவர், புதிய அலைகலை வட்டம் அப்படி என்கின்ற ஒரு அமைப்பின் மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு அறநெறி ஆசிரியையாகவும் இருக்கக்கூடிய திருமதி ரஞ்சனி சுரேஷ் அவர்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று கொடுத்தேன். அது மிக நீண்ட அறிமுகம், எனக்கே மூச்சு வாங்குது. இவ்வளவு துறைகளை நீங்கள் செய்யக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு வந்து பல விடயங்களை கடந்து தான் நீங்கள் வந்திருப்பீங்க. அது தொடர்பாக நாங்கள் பேசுவோம். அதற்கு முன்பாக இந்த சமூக சேவை அல்லது இந்த சுய தொழில் அப்படி என்று நாங்களாக ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் அப்படி என்கின்ற ஆர்வம் எங்கிருந்து உங்களுக்கு வந்தது?
வணக்கம் ஆதவன் நேயர்கள் அனைவருக்கும். மற்றது வந்து இந்த சுயதொழில், நான் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் தான் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். சரியாப்பா, எந்த நாளும் ஒரு பணிபுரிஞ்சிட்டே இருக்கிற நேரம் அந்த லைஃபே ஒரு போரிங் மாதிரி இல்லையா? நமக்கண்டு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நானா நான் செய்கிற தொழில் வந்து இப்போ தனியாக செய்கிற ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், நான் வந்து வெட்டிங் கார்ட்ஸ், வாழ் திருமண அழைப்பிதழ்கள் அழைப்புதல் அதெல்லாம் தனியாக நானே செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அழைப்பு அட்டை. ஆ ம் ம்
பேக், வெட்டிங்க்கு தேவையான பேக்ஸ், பாக்ஸஸாக இருக்கட்டும், ஸ்கூலுங்களுக்கு சர்டிஃபிகேட், அதையெல்லாம் தனியாக நானே செய்து இப்போ நானே ஆன்லைனில் பேசி அவங்களுக்கு குரியர் பண்ணி விடுறதை அப்படி செய்துட்டு வரேன். நான் பணிபுரிஞ்ச இடத்துல இருந்து தான் நம்மளும் இப்படி ஒன்று செய்யணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில்.
அதாவது நாங்கள் ஒரு வேலையில் இருந்துட்டு திடீர்னு நான் வந்து தொழில் தொடங்க போகின்றேன், தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கான ஆதரவு அப்படின்றது சுற்றி இருந்த அல்லது உறவினர்களிடமிருந்து எப்படி வந்தது?
நான் பணிபுரிந்த இடத்துலையே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இருந்துச்சு. அவங்களும் எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, உனக்குண்டு நீ ஏதாவது சாதிக்கணும், நீ எது ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஃபுல் சப்போர்ட். அது என்னோட நண்பர்கள், நான் எப்போவும் நீ வேலையே செய்துட்டு இருக்கிறதானே, இவ்வளோ கஷ்டப்படுற, நீ உனக்குண்டு இவ்வளோ தெரிஞ்சும் நீ ஒரு தனியாக ஒன்று ஆரம்பிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்களோட சப்போர்ட் அந்த மாதிரி.
இப்போ புதிய அலைக்கலை வட்டம் அப்படி என்கின்ற ஒரு அமைப்பு பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். அதாவது இந்த கலைஞர்களை ஊக்குவிப்பதற்காக நிறைய விருதுகள் வழங்கி, போட்டிகள் வழங்கி, அதன் மூலமாக பரிசுகள் வழங்குகின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் உங்களை நீங்கள் இணைத்து கொண்டு நிறைய பணியாற்றி இப்பொழுது அந்த அமைப்பின் மகளிர் அணி தலைவியாகவும் இருக்கின்றீர்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
இந்த வாய்ப்பு வந்து இன்னொரு ஒரு நிகழ்வில் தான், ஒரு விருது விளங்க வழங்குற விழாவில் தான் நான் வந்து புதிய அலைகளை வட்ட நிறுவனர் வந்து திரு ராதாமேத்தா சார், திரு ராதாமேத்தா சாரும் அந்த நிகழ்வுக்கு வந்த நேரம் அதில் இருந்து இப்போ அந்த நிகழ்வில் நான் சொன்னாங்க, இப்போ இந்த மாதிரி ரஞ்சனி ஒரு முப்பத்தி மூன்று வருஷம் சமூக சேவையாளர் அப்படி அப்படி சொல்ல, அது பிறகு அவர் பேசி உங்களுக்கு ஆர்வம் இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு ஒரு காலத்தில் ஏங்கிட்டு இருந்தது.
ஆ.
ஏன்னா நமக்கு நம் எப்படியோ எனக்கு ஒரு சமூகத்தில் கொஞ்சம் பேரை தெரியும் அப்படி என்றாலும் எல்லாருக்கும் செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு எதா யாராவது பக்க பலமாக இருக்கணும் இருக்கணும் இல்லையா?
ம். அ தொடர்பாடல். ஆமா. ம். ம். ம்.
அப்போ இந்த அமைப்பு வந்து எனக்கு அது பெரிய பக் பக்கபலமாக இருக்குது.
ம்.
இப்போ அது மூலம் செய்துட்டு வரலாம் வந்துட்டு இருக்கிறோம்.
முப்பத்தி மூன்று வருட சமூக சேவையாளர் அப்படின்ற பாராட்டுதல் உங்களுக்கு கிடைத்ததா நீங்க சொன்னீங்க. அந்த முப்பத்தி மூன்று வருடத்தில் நீங்கள் அ ஆற்றிய பணிகள் தொடர்பாக எங்களுக்கு விளக்க முடியுமா?
நான் சமூக சேவைன்னு சொல்கிறது வந்து அறநெறி மூலம் தான் நான் சமூக சேவைக்கே வந்தேன்.
ம்.
அப்படின்னா எந்த பன்னிரெண்டு வயசில் தான் நான் சம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அறநெறி படிப்பிக்கிற அறநெறி படிப்பிக்கிறதாவே ஒரு சமூக சேவை தானே.
ம்.
ஏன்னா அப்போ அது பிறகு நான் நான் இங்கிரிய ரைகன் கீழ்பிரிவு அந்த களுத்துறை மாவட்டத்தில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே தான் நான் அறநெறி இருபத்தி மூன்று வருஷம் செஞ்சேன்.
ம்.
அதுக்கு பிறகு தான் நான் கொழும்புக்கு வந்து இப்போ ஸ்ரீ பொன்னம்பல வாணேஸ்வரர் அறநெறி பாடசாலையில் க அதுலேயும் நான் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ என்னால் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் போட்டு யாருக்குமே உதவி பண்ண முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ நான் வந்து தெரிஞ்ச ஒரு இருக்கிறாங்க தானே தொழிலதிபர்கள், அவர்கள் மூலம் நான் வந்து அவர்கள்கிட்ட உதவி கேட்டு ஒவ்வொரு அறநெறிகளுக்கு, ஒரு ஆலயங்களுக்கு, ரொம்ப கஷ்டமான பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு அப்படியெல்லாம் என்னால் முடிஞ்ச உதவி செய்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம், ம். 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 ம்.
நிறைய புக்ஸ் புக்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ட்ரெஸ் கூட அப்படி இல்லை அந்த அப்படி கேட்டிருக்கிறீங்கள நான் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறேன், இனியும் பண்ணுவேன்.
இல்லாதவங்க. ம். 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 அதாவது நாங்க எங்களால எந்த அளவுக்கு முடியுமோ, உதவி செய்ய முடியுமோ, அந்த அளவுக்கு நாங்க உதவி செய்றது ஒரு பக்கம். அதே நேரத்தில உதவி செய்யிறவங்கள, உதவி தேவைப்படுறவங்களோட இணைத்து வைக்கிறதுன்றது அது ஒரு மிகப்பெரிய விடயம். அப்படி நீங்க உதவி செய்யும் பொழுது, அந்த மாணவர்கள் அதாவது நீங்க படிப்பிக்கும் பொழுதும் சரி, அல்லது அந்த அ மாணவர்களுக்கு உங்களால இயன்றதை செய்யும் பொழுதும் சரி, அவர்களிடம் தோன்றக்கூடிய அந்த உணர்வுகள், கண்களில் தெரியக்கூடிய உணர்வுகள் உணர்வுகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதுதான் நான் சொல்கிறேன். நீ நம்ம எல்லாத்துக்கும் இப்போ எங் எங்களை பொறுத்தவரையில் இப்போ எங் பிள்ளைகளுக்கு எல்லாரும் நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் கஷ்டமான பிரதேசத்தில் போய் பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு பட்டு பாவாடை, அந்த வேஷ்டி அதெல்லாம் கண்டா அதை வாங்கி அதை அதில் உள்ள ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம்.
புக்கெல்லாம் கொடுக்குறதுக்குள்ள இனி இல்லைங்கிற மாதிரி நிறைய எல்லா ஸ்கூல் ஐட்டம் இருந்து எல்லாமே கொடுக்குறதுக்குள்ள அவ்வளோ ஆசையாக வாங்குவாங்க.
ம். ம்.
யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க, கேட்டோன்னு உதவி பண்ண மாட்டாங்க. ஆனால் உரிமையாக கேட்பாங்க, உதவியை உதவி கேட்குறது அப்படி சொல்லையும் கூட, ஏன்னா கேட்குற நேரம் வந்து உரிமையாக தனது யாரோ சொந்தத்திட்ட கேட்குற மாதிரி கேட்பாங்க.
ம். ம்.
எப்படியோ நம்பர் தேடி படித்து எப்படியோ கேட்பாங்க. நாங்களும் ஒரு த தொழிலதிபர் போய் டக்குன்னு கேட்டோன்னா கொடுப்பாங்களா உதவி?
ம்.
இல்லையே.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ நம்ம அதுக்குரிய ரீசன், அப்போ நம்ம எப்படியெல்லாம் செய்கிறோம் அதையெல்லாம் காட்டணும்.
ம்.
அப்படி காட்டி செய்துட்டு வரேன்.
ம்.
அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம். அதிகமான நெகிழ்ச்சியான க தருணங்களை தாண்டி வந்திருப்பீங்க. அந்த அதாவது உங்களுடைய அ தொழில் வாழ்க்கையிலும் சரி, அல்லது சமூக வாழ்க்கையிலும் சரி, இந்த நெகிழ்ச்சியான சம்பவங்களை எல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. அதுல மறக்க முடியாத ஏதாவது ஒரு சம்பவம், அதாவது என்னால அ மற்றவர்கள் பயன்பெற்று அவர்கள் என்னிடம் வந்து ஒரு கருத்து சொல்லும் பொழுது, அது வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி.
அப்படி என்ன உதவின்னு சொல்கிறதுக்கு இல்லை,
ம்.
இது வந்து படிக்கிற பிள்ளையிலே தான்.
ம்.
இப்போ நம்ம படித்து கொடுத்த பிள்ளையிலே வந்து இப்போ வந்து ஒரு ஏஜ் லிமிட் வர்ற நேரம், அது கட்டாயம் நான் இது எல்லாருக்கும் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஒரு ஏஜ் லிமிட் வர நேரம் ஒரு டீச்சரண்டு கூட பார்க்குறதில்ல, படித்து கொடுத்தோம் அப்படிங்கிறக்கில.
ம்.
ஏன்னா இப்போ அவங்க இப்போ உள்ள ச இது சூழ்நிலையில் வந்து அவங்க மாற்றங்கள் தோற்றத்துல எல்லாம் மாற்றம் வரும்.
ம். ஆமா. ம்.
அப்படி இருக்கிறக்கில நம் படித்து கொடுத்த ஆசிரியரே பகுடி பண்ற பிள்ளைகள் இன்றைக்கு.
ம்.
அப்போ அதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத விஷயம் இல்லையா?
ம். ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நேரத்தை செலவழித்து பிள்ளைகளுக்கு படித்து கொடுத்து அந்த ஆசிரியருக்கு ஒரு மரியாதை ஒன்று கொடுக்கலன்னா அது அந்த ஆசிரியருக்கு ரொம்ப கவலையாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் எனக்கு தாங்கிக் கொள்ள மறக்கவும் முடியாது.
ம்.
அந்த விஷயங்கள் மறக்கவே முடியாது.
ம்.
பிள்ளைகள் அப்படி செய்தாங்களே அப்படிங்கிற மாதிரிக்கு மறக்க முடியாது.
இவ்வளவு பயணங்கள் இத்தனை காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கும்குள்ள, அ சாதாரணமாக ஒரு சமூக வாழ்க்கை அப்படி என்பதை வாழ்ந்துவிட முடியாது. அதில் ஏகப்பட்ட சவால்கள் இருக்கும். உங்களை சுற்றி உருவான தடைகள் அல்லது சவால்களாக நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்கள்?
நான் வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து ஒரு பெண் தலைமைத்துவம், நான் தனியாக ஒரு கணவன் இல்லாமல் ஒரு சிங்கிள் ஒரு அம்மாவாக தான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
என் கணவர் வந்து இறந்துட்டார்.
ம்.
அப்படி இருக்கிறைக்கில நம் வாழ்கிறதே பெரிய சவால்.
ம்.
பிள்ளைகளுக்காக நான் வாழணும், பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக.
ம்.
அதுவும் கொழும்புல நான் ஊரில் இருந்து வந்து கொழும்புல ஒரு பிள்ளைகளை ஒரு சர்வதேச ஒரு பாடசாலையில் போட்டு எவ்வளோ கஷ் கொழும்புண்டா என்னன்றே தெரியும் ஒரு காலத்தில், அந்த ட்ரிப்புக்கு மாதிரி தான் வருவோம்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு சமூகத்தில் தனியாக ஒரு பெண்ணாக நான் வாழ்கிறது நான் எடுத்த பெரிய சவால்.
ம்.
பிள்ளைகளுக்காக வாழ், இப்போவும் பிள்ளைகளுக்காக மட்டும் வாழாமல் என்ன மாதிரி பெண்கள் வந்து நிறைய பாதிச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும், அதுக்காக இந்த அமைப்பு அமைப்பு ஊடாக போயிட்டு நான் அதை செய்கிறது அது பெரிய சவால்.
ம். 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 ம்.
என்ன மாதிரி பெண்களை வெளியில கொண்டுட்டு வரணும், எப்பவுமே உள்ளுக்கே இருக்கக்கூடாது. நம்ம நம்மளால முடியும், எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு கொண்டுட்டு வரணும். இன்னொருத்தர்கிட்ட யார்கிட்டையும் அடிமை வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கை இருக்கு, குறிக்கோள் இருக்கு, அதை எடுத்துக்கொண்டுட்டு.
அதாவது தனிப்பட்ட ரீதியில் நீங்க கு- சொன்னீங்க, அதாவது பிள்ளைகளை வளர்ப்பது என்பது பெரிய பொறுப்பு அப்படி என்று. அந்த குடும்ப வாழ்க்கையோடு இணைந்து சமூக வாழ்க்கையையும் ஒரு சேர கொண்டு செல்வது அப்படின்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு அ, கையாளக்கூடியதாக இருக்கின்றது? இரண்டு விதமான விடயங்கள். ம்.
எனக்கு என் பெற்றோர்கள் ரொம்ப உறுதுணையா இருக்கிறாங்க.
ம், ம்.
சரியா? அது பிள்ளைகள் இப்போ நான் வந்து தொழில் செய்து காசு தந்துட்டு அப்புறம் பிள்ளைகளோட படிப்பு அதுகெல்லாம் பார்க்குறது மட்டும்தான் என்ன வேலை.
ம். ம்.
மற்றது எல்லாமே என்னோட அப்பாவும் அம்மா அவங்க பார்த்துக்கொள்கிறாங்க.
ம்.
மற்றது எனக்கு அப்பா தந்த ஒரு சுதந்திரம்னு தான் சொல்லலாம்.
ம்.
என்னன்னாலும் அப்போ செஞ்சால் அவ நல்லா வடிவாக செய்வா.
ம்.
ஏன்னா அப்பா அப்பாவும் அதே சமூக சேவையாளர் தானே. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா அவரும் சமூக சேவையாளர், அவர்கிட்ட இருந்து வந்தது.
ம். ம்.
அப்போ அப்பாவும் அதுதான் சொல்லுவார், எது செய்கிறதா இருந்தாலும் இன்னொருத்தருக்கு நல்லதாக போய் சேர்றதா இருந்தால் நீ தாராளமாக செய்.
ம். ம். ம்.
இப்போ அவரோட சப்போர்ட் மூலம்தான்.
இப்ப நீங்க ஒரு அமைப்பின் அ, தலைவியாக இருக்கின்றீங்க. குறிப்பாக அது ஒரு மகளிர் அமைப்பாக இருக்கும் பொழுது, உங்களை அ, நீங்கள் தேடி அ, கஷ்டப்படுறவங்களுக்கு அல்லது தேவைப்படுப தேடி தேவைப்படுபவர்களுக்கான உதவிகள் அப்படின்றது செய்யும் பொழுது, எந்த மாதிரியாக இருக்கும் உங்களுடைய அணுகுமுறை? அதாவது அவர்களை எவ்வாறு நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? எவ்வாறு அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கான ஒரு உங்களுக்கான உங்களால் ஆன தீர்வை எவ்வாறு நீங்கள் வழங்குவீர்கள்?
இப்போ நாங்கள் வந்து கலாமித்ரா அவார்ட் செஞ்சோம். எங்களோட புதிய அலைகளை வட்டத்தில் கலாமித்ரா அவார்டு, அது வந்து தனி பெண்களுக்கான பெண் ஊடகவியலாளருக்கான விருது, பத்து விருது கொடுத்தோம்.
ம். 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 ம்.
அது முடிய அது முதல்ல செஞ்சோம், பொங்கல் விழா செஞ்சோம்.
ம்.
பொங்கல் விழா செஞ்சு அதுங்களுக்கு டான்ஸ் அந்த மாதிரி டான் கலை நிகழ்ச்சி, அதில் எல்லா திறமையும் வாய்ந்தவங்களுக்கு கோலமாக இருக்கட்டும், அது அதுக்கெல்லாம் அவார்டு வாங்கினோம்.
கலை நிகழ்ச்சிகள். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து மகளிர் தின விழா செய்தோம்.
ம்.
மகளிர் தின விழாவில் வந்து ஐந்து பெண் வீர வனிதையர், ஐந்து பெண்களுக்கு தான் அது வீர வனிதையருங்கிற ஒரு விருது கொடுத்தோம்.
ம். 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 ம்.
இன்னொரு ஒரு பத்து பேர் செலக்ட் பத்து ஓ பத்து பேர் செலக்ட் பண்ணி பெண் தலைமைத்துவ குடும்பம் இருக்குது தானே, அந்த தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வந்து உலருணவு, சாப்பாடுக்கெல்லாம் அப்படி கஷ்டம்.
ஆமா. ஆமா. ம்.
யாருமே வந்து தான் கஷ்டப்படுறோம் இப்படி இருக்கணும்னு வெளியில சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும்.
ம்.
ஏன்னா நான்லாம் வந்து அந்த அடிப்படையில இருந்து வந்த ஆள்.
ம். ம்.
அப்போ ஒருத்த ஒரு கஷ்டம் எப்படி இருக்கும், நம்ம எல்லாம் பெரிய அவார்டை கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்க வாழ்றது அவார்டை வாங்குறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, ஒரு வாழ்வாதாரம் மாதிரி.
ம். ம். வாழ்வாதாரம்.
ஆமா, ஆமா.
அப்போ நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு உலர் உணவு பொதி நல்ல ஒரு ஒரு தாராளமான ஒரு பொதி கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் முக்கியமாக இந்த என்னது துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள அவங்களையும் யாரும் நம்ம வந்து பெருசா பெருசாக கொடுக்கறது இல்லை.
ம், ம். அங்கீகாரம் பெரிதாக கொடுக்க மாட்டாங்க. ஆமா. ம்.
அதில் பெண்கள் பத்து பேரை எடுத்து அவர்களுக்கு சாரி, அது மற்ற பொருட்கள் கொஞ்சம் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் அது அப்படி இனி இல்லைங்கிற சந்தோஷம்.
ம். அருமை. ஆ. ம்.
அவங்களெல்லாம் நாங்கள் வர வரவேற்பு செய்து அவங்கள அரவணைச்சு அப்படி இருக்கிறதுக்குல்ல அதை சொல்கிறாங்க, எங்களையெல்லாம் இப்படி தொட்டு கூட பேச மாட்டாங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதெல்லாம் எங்களோட அலைகலை வட்டத்துக்கு கிடைச்ச பெரிய, அதுதான் எங்களுக்கு கிடைச்ச அவார்ட், அவங்களோட சொற்கள் தான்.
அவார்டு அப்படி. ஆமா. ம். ம். அமைப்பினூடாக இப்ப உங்களுக்கு சில அ யோசனைகள் இருக்கும். எதிர்காலத்தில எ இன்னும் அ நிறைய பேர்கிட்ட நாங்க எங்களுடைய அ சேவைகள கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு. அ இன்னும் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க?
ரைட். இந்த அமைப்பு வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா, இப்போ நாற்பத்தைந்தாவது வருஷத்துல நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுக்கு முத வந்து இதில் மூன்று பிரிவுகள் இருக்குது. பிரதம நிர்வாகம், மகளிர் அணி, இப்போ தற்போது வந்து இளைஞர் அணி ஒன்று உருவாக்கி இருக்கிறோம் இல்லையா.
ஆமா. ஓகே.
இப்போ இளைஞர் அணிகளுக்கு இப்போ எங்களுக்கு மெயின் இது வந்து இப்போ இளைஞர் அணியை தான் முன்னாடி முன்னுக்கு கொண்டுட்டு வரணும்.
இளைஞர்கள் நிறைய பேர ஊக்குவித்து இந்த துறைகள்ல, அதாவது சேவைக்குள்ள இ-
ஓ இதுல மட்டும்னு இல்லை, மற்றது இந்த பிள்ளைகள் வந்து இந்த இளைஞர் அணியில உள்ளவங்க கிட்ட வந்து ஒரு சர்வதேச ரீதியில வந்து அவங்க ஒரு ஊடகவியலாளராகவோ இல்லாட்டி வேற எந்த துறையிலையோ வெளிநாட்டுங்கள்லாம் போறதுக்குரிய சந்தர்ப்பங்களை அந்த எப்படி அதை அணுகுமுறை எப்படி கொண்டுட்டு போகலாம் அதெல்லாமே இந்த இளைஞர் அணியிலேயே உருவாக்குறோம். ஒரு தனித்துவமான கொஞ்சம் இருக்குது எங்களோட குறிக்கோள்கள். அப்படின்டா இந்த வளர்ந்து வர்ற கலை இலக்கிய மற்றும் ஊடக ஆர்வலர்களுக்கு வந்து அவர்களோட திறமையை கொண்டுட்டு வர்றதுக்குரிய களம் இது எல்லாமே இளைஞர் அணிக்குள்ள தான் இருக்குது. மற்றது தமிழ் கலை இலக்கிய சார்ந்த திறமைகளை கொண்டிருப்பவரை வந்து தேசிய ரீதியில அதில் எப்படி அணுகிறது அந்த மாதிரி அந்த ஒரு சந்தர்ப்பம். மற்றது இலங்கையில எங்கனாலும் இலங்கை முழுதும் வாழும் தமிழ் பேசும் கலை இலக்கிய ஊடக ஆளுமை ஆளுமைகளோட உறவுகளை கட்டி எழுப்புதல் எல்லாமே முழு சீலோனே.
ம். அவர்களுக்குள்ளான ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்தி.
ஓ அப்புறம் அதே மாதிரி இதுதான் நான் சொன்னேன், சர்வதேச ரீதியிலான தமிழ் கலை இலக்கிய பரிமாற்றங்களுக்கு உறவு பாலமாக ஒன்றை அமைக்கிறது.
ஆமா. ம். ம்.
அது நாங்கள் இப்போ மலேசியாவோட பேசிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அலைகலை வட்டத்தினூடாக தான் அதையும் செய்துட்டு இருக்கிறோம். மற்றது சிங்கள மொழி ச- சகோதர கலை இலக்கியவாதிகளுடன் நல்லிணக்க உறவுகளை கட்டி எழுப்புதல், இப்படி இதெல்லாம் வந்து எங்களோட இளைஞர் அணியோடு சேர்ந்து செய்யறதுக்கு தான் ஆ பணிகளாக இருக்குது.
சேர்ந்து செய்கிற பணிகளாக இருக்கின்றது.
மற்றது அவங்களுக்குன்னு ஒரு அஹ், நாதஸ்வரமாக இருக்கட்டும், தவிலா இருக்கட்டும், மிருதங்கமாக இருக்கட்டும், மியூசிக் எல்லாம் நாங்களே பயிற்சி செய்து அதன் மூலம் மற்ற மாணவர்களுக்கும் பயிற்சிகளை வழங் வழங்கி அப்படி ஆ,
எல்லா விதமான கலையையும் ஊக்குவிக்கக்கூடியதாக. அதே நேரத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால், இப்பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு தனியாளாக இயங்குவதற்கும் ஒரு அமைப்பினூடாக நாங்கள் சில பணிகளை மேற்கொள்வதற்குமான வேறுபாடாக நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்கள்?
சாதாரணமான தனியாளுங்கிறதுல வந்து எப்படியும் கஷ்டம், நிறைய விமர்சனங்களை சந்திக்கணும். இது அமைப்புன்னூடாக இருக்கிறதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. தலைவராக இருக்கலாம், செயலாளர், பொருளாளர், பக்கத்தில் உள்ளவங்க, அப்படி ஒரு அப்படியே ஒரு டீம் இருக்கிறாங்க. இப்போ எங்கடையில எங்கட அமைப்புல எல்லாம் ஒரு பன்னிரெண்டு பேர் இருக்கிறோம். அந்த பன்னிரெண்டு பேருட இப்போ ஏண்ட சொந்த கருத்து மட்டும் அமை வராது தானே, எல்லாத்துட கருத்தும்.
அமைப்பாக வராது. ஆமா. ம்.
ஆனால் ஒவ்வொருத்தரும் அருமையான கருத்துக்களை தான் சொல்லுவாங்க.
ம்.
இல்லாட்டி நாங்கள் மகளிர் அணியை ஆரம்பித்து ஒரு ரெண்டு கிழமையிலேயே அவ்வளோ பெரிய கலாமித்ரா விருது வழங்கும் விழாவை செஞ்சிருக்கவே முடியாது.
விருது வழங்கல் நிகழ்வுகள். ஆ. ம்.
ஏன்னா அது எங்களோட டீமில் உள்ள ஒரு ஒற்றுமை.
ம். அதிகமாக நீங்க பேசினது உங்களுடைய குழுவை பற்றி தான், அமைப்பை பற்றி தான். அதாவது விட்டு கொடுக்காம பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதிலேயே ஒரு தலைமைத்துவ தலைமைத்துவ பண்பு அப்படின்றது தெரிகின்றது. உங்களை நீங்கள் எப்படி ஒரு தலைவியாக பார்க்கின்றீர்கள்? ஒரு தலைமைத்துவ பண்புக்கு ஏற்றவர்களாக நீங்கள் எப்படி தயார்படுத்திக் கொண்டீர்கள்?
எனக்கு என்ன சொல்றது, அது தலைமைத்துவம் அது ஓ அப்படியே உடன் பி பிறந்த மாதிரியே வந்துட்டு கூடவே பிறந்த மாதிரி தான் சொல்லலாம். இந்த அறநெறியிலையா இருக்கட்டும், அதுலேயும் ஒரு பெரிய கிளாஸை கொடுத்துருக்குறாங்க. பெரிய பிள்ளைகளை படிப்பிக்கிறதா இருந்தால் கஷ்டம் தானே. அதே மாதிரி நான் இருபத்தி மூணு வருஷமாகவும் ஒரு அறநெறியில் பொறுப்பாக இருந்திருக்கிறேன், பொறுப்பாசிரியராக இருந்திருக்கிறேன்.
பொறுப்பாசிரியராக.
வீட்டுக்கும் தல முதல் பிள்ளை, அப்போ எல்லாமே ரன் பண்ணணும்.
அது இயற்கையாகவே வந்தது.
அது இயற்கையாகவே எனக்கு அந்த தலைமைத்துவம் வந்துடும்.
அப்படி.
ஆனால் என்னை பார்த்து அப்படி சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா சொப்டாக கதைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் பேசுகிறதுக்கு அந்த நான் அப்படி இல்லை இல்லை, ஆனால் அது ஒட்டோவாக இருக்குது போல். அந்த இயற்கையாகவே அந்த தலைமைத்துவம்ங்கிறது ஒன்று இருக்குது.
நீங்க அறநெறி அப்படின்றத பத்தி பேசும் பொழுது, அறநெறி ஆசிரியை அப்படின்றவங்க பெரிதாக எனக்கு தெரிந்து ஆம், சம்பளம் வாங்குறதுக்காக வேலை செய்யறது அப்படின்ற மாதிரி கிடையாது இல்லை. அதுல பெரிதாக அவர்களுக்கு வருமானம் வரவும் போறதில்லைன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் அதற்கான உழைப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும். நீங்க எப்படி அந்த அறநெறி வாழ்க்கையோடு இயைந்த மாதிரியான ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றீர்கள்?
இது அறநெறி சமூக சேவைங்கிறது வந்து நம்ம விரும்பி தான் வரணும். இந்த அறநெறி கூட நீங்கள் அதில் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தடவை வந்துட்டா ஒரு ரெண் ரெண்டாவது கிழமை கூட இது போரிங்காக இருந்தாலும் மூன்றாவது கிழமை கட்டாயம் நீங்கள் போய் தான் ஆகணும். அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு சேவை தான் அது அறநெறி. அதை வந்து நீங்கள் சம்பளம் பற்றி சொன்னீங்க.
எல்லா அறநெறியிலையும் அப்படி ஒன்று இல்லை.
ம்.
சம் இது வந்து அறநெறிங்கிறது வந்து தர்மத்தை போதிக்கிறது, இலவச கல்வி.
ம். ம். அதாவது வருமானம் அப்படின்றது ஆசிரியர்களுக்கு வராது.
வருமானம் என்று ஒன்று இல்லை.
ஆமா. ம்.
ஏன்னா ஒரு பெரிய கோயில்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு ஒரு பஸ் பே மாதிரி ஒரு திருவிழுக்கு அப்படி காசு கொடுக்குறாங்களே ஒழிய யாருக்குமே சம்பளம் என்று கொடுக்கல.
ம். ம். சம்பளம்னு குடுக்குறது. ஓகே.
ஆனால் டிபார்ட்மெண்ட்டால் வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க, எவ்வளோ சரி கொடுப்பாங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட் மாதிரி கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்.
மற்றது எல்லா அறநெறியிலையும் சம்பளம்னு ஒன்றே இல்லை. இது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் எந்த விதமான வருமானங்களும் இன்றி ஒரு சேவை மனப்பாங்கோட செய்கிறது தான் இந்த அறநெறி. அப்படிதான் எல்லா ஆசிரியர்களும் செய்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சமயத்தை எப்படியாவது இன்னொருத்தர் கொண்டு போய் சேர்க்கணும் இன்னும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே.
அதாவது அந்த எங்கள இன்னொருவருக்கு நாங்கள் எங்களுடைய அறிவை புகட்டுவது அப்படி என்பது வந்து ஒரு மிகப்பெரிய சேவையாகவே கருதப்படும். அதே நேரத்தில் அ நீங்க இவ்வளவு வேலைகளையும் சமூகத்திற்காக செய்தாலும், இந்த சுய தொழில் அப்படி என்பது உங்களுக்கு எந்த அளவு தூரத்திற்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது அல்லது சவாலாக இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
சவால் தான். சவாலும் ஒரு வ வகையில தான். இது ஒரு சவால். நான் மற்றவங்க முன்ன அது எல்லாமே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது சரியில்லை இல்லையா? ஆனால் சவால். நான் இன்னொருத்தர் முன்னுக்கு நான் ஜெயிச்சு காட்டணும், என்னாலையும் முடியும். எப்போவுமே அந்த குட்டை குட்டை குடி அது குடிஞ்சிட்டே தான் இருக்கணும் இல்லையா? ஆனால் என்னால் முடியும், நான் சாதிச்சு காட்டணும். நான் நான் இப்படி ஒரு ஒரு இதில் ஒரு துறையில் நான் முன்னுக்கு வந்தால் என்னை பார்த்து இன்னொரு ஒரு கணவரும் இல்லாமல் பிள்ளையில வச்சுட்டு இவ தனக்குன்னு ஒரு தனி இடம் வச்சுட்டானா இன்னொருத்தர் அதுக்குன்னு ஒரு தைரியம் வரும் இல்லையா? இன்னைக்கு நிறைய பேரை பாருங்க, புருஷன் இல்லைண்டா ஒரு அவர் இல்லைண்டா டக்குண்டு அவங்கள ஏதாவது செஞ்சு கொள்ளுவாங்க. அந்த அப்படி அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பிள்ளைகளை கவனிக்க மாட்டாங்க,
மனது ரீதியா ரீதியாகவே உடைந்து போபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அப்படிதான் பிள்ளைகளை கவனிக்கொள்ள கவனிச்சுக்க மாட்டாங்க.
ம்.
இது எல்லாமே எல்லாம் வாழ்க்கை வெறுத்து அப்படி இப்படி வந்து இது எனக்காக நான் உருவாக்கிய ஒரு சாம்ராஜ்யம். நம்ம வாழணும். கடவுள் அழகான மனித பிறப்பு என்ன அது யா அப்படி ஒரு படைப்பை வந்து அநியாயமாக வீணாக்கிடக்கூடாது.
ஆமா.
நம்மளோட பிள்ளைகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பை செஞ்சுட்டு நமக்காகவும் நம்ம வாழணும், நம்ம யாருன்னு நிரூபிக்கணும்.
அதனால தான் இத்தனை துறைகளில் பயணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நேரத்தில் ஒரு துறையில் ஒருவர் வந்து வெற்றி பயணம் ஈட்டுவது அப்படி என்பதே கொஞ்சம் இந்த காலத்தில் இந்த இருக்கின்ற பொருளாதார சிக்கலில் கடினமாக இருக்கும் பொழுது, இத்தனை துறைகளில் பயணிப்பது என்பது உங்களுக்கு எப்படி இருக்கின்றது?
இது எனக்கு பெரிய ஒரு இது கஷ்டம் என்று சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. எப்படியும் செய்து மு செய்கிற செய்யலாம். ஏன்னா எனக்கு வந்து நான் இப்போ இந்த டைமில் இதை வச்சுக்கொள்ளலாம். இப்போ நம்ம அமைப்பு ரீதியாக பேசுகிறதா இருந்தால் அமைப்பு ரீதியாக பேசணும். வேலைன்னா வேலை வேலை. இப்போ நான் எனக்கு செய்கிற தொழில் நேரத்தில் வந்து அமைப்பு ரீதியாக நான் கொண்டு வர மாட்டேன்.
ஆமா.
அந்த அந்த மாதிரி ஆ அந்தந்த நேரத்தில் அந்தந்த இது.
அந்தந்த நேரத்தில அந்தந்த விடயங்கள. இளம் பெண்ணாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு சுய தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்ற ஏதாவது ஒரு பெண்ணாக இருக்கட்டும், உங்களிடம் வந்து தன்னுடைய எதிர்காலத்திற்கான ஒரு வழிகாட்டியாக உங்களை பார்த்து ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லச் சொன்னால், நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
நம்மளாலேயும் முடியும். உங்களோட உங்கள் மனதில் இருக்கிற ஒரு பயத்தை, அச்சத்தை இல்லாமாக்குங்க. நம்மளாலேயும் முடியும், ஜெயிக்கலாம். அதோட இப் இப்போ வந்து சொல்ல முடியாது இல்லையா, எல்லாரும் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லவே முடியாது. சாதாரண இப்போ இப்போ இந்த ஃபோன் மொபைலை எடுத்துக்கிட்டோம்னா கூட மொபைலில் எப்படியோ முன்னேறலாம். இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் நம்ம சும்மா ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக்கை போடுறதை விட உங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ ஏதோ உண்டு. ஒரு ரிப்பன் எடுத்து ஒரு போவா கட்டலாமா, ஒரு வெட்டிங் கார்டு செய்யலாமா, ஸ்டோன் பதிக்கலாமா, அப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது முன்னேறுவதற்கு இல்லையா?
அதே நேரத்தில் அ உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் ஒரு ஐந்து வருடம் கழித்து நான் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் அப்படி என்று ஒரு நோக்கத்தோடு பயணிப்பவர்களாக இருப்பீர்கள். ஒரு ஐந்து வருடம் கழித்து நீங்கள் உங்களை எந்த இடத்தில் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள்?
நான் வந்து தனி சொந்த ஒரு வெட்டிங் கார்ட்ஸ், அதுதான் என்ன என்ன மெயின். அதுதான் நான் அப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு உரிமையாளராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. இன்னும் வருவேன், கட்டாயம் வருவேன்.
நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள், நோக்கங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று எங்களுடைய நிகழ்ச்சியின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், நீங்கள் அவ்வளவு செய்கின்றீர்கள், அவ்வளவு சமூகத்திற்காக உழைக்கின்றீர்கள். அது நிச்சயமாக வீண் போகாது என்பதை சொல்லிக்கொண்டு இத்தனை நேரம் எங்களுடன் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்தமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
உங்களுக்கு மட்டும்.